ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஊரில் நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா கத்திரி நாற்று நடவு பண்ணுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு 50 சென்ட் நடவு பண்ணுறோம். இப்போ அந்த 50 சென்டில் பார்த்தீங்கன்னா 10,000 நாற்று நடவு பண்ணிகிட்ருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இப்போ புது ஹோஸ் ஃபுல்லாகவே மாற்றியாச்சு. இது பார்த்தீங்கன்னா 16 mm ஹோஸில் ஃபுல்லாகவே சிலிண்டர் டைப்புன்னு சொல்லுவாங்க ஃபுல்லாக. இது இந்த 16 mmல இது பார்த்தீங்கன்னா 4 ஹோல்ஸ் இருக்கும் ஃபுல்லாக, 4 ஓட்டை இருக்கும். இதில் தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சீராக ஃபுல்லாக தண்ணி இந்த மாதிரி விழுகும் பாருங்கள். தண்ணி இந்த மாதிரி சீராக செழிம்பாக விழுகும். இப்போ ஒரு 40 நிமிஷம் ஓட்டினா போதும், இந்த இடம் ஃபுல்லாகவே நனைஞ்சிரும். இந்த மாதிரி தண்ணி செழிம்பாக விழுகும். இப்போ ஃப்ளாட் டைப் இந்த மாதிரி இதெல்லாம் என்ன ஆகுதுன்னா ஃபுல்லாக உப்பு அடைக்க ஆரம்பிக்குது. இது எல்லா ஏரியாவுக்கும் சூட்டபிள் ஆகலை. அது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு 5 இயர்ஸ்க்கு மேலேயே வருது, எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. தண்ணி நல்லா செழிம்பாக விழுது. தண்ணி எல்லா இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடுது. நடுவு நட்ட பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குது. நடுவு மட்டுமே கட்டணும். நடுவு நட்ட பின்னாடி அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படி தெளிவாக மாறிடுச்சு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 1.25 பாருங்கள். இது 4 அடி கேப். இந்த கேப் ஃபுல்லாக இந்த 4 அடி கேப்பில் பார்த்தீங்கன்னா 1.25 நடவு பண்ணியிருக்கோம். 1.25 டபுள் சைடு நாற்று வரும் ஃபுல்லாக. அப்போ இந்த நடவு பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்மகிட்ட ஒரு 3 HP power இருக்குது ஃபுல்லாக. அந்த பவர் ரோடு வந்து பார்த்தா யூஸ் பண்ணிடுவோம். அந்த பவர் ரோடு போடும்போது கேப்பில் பூரா அதை ஓட்டிடுவோம். நடுவில் மட்டும் ஆட்களை வச்சு களை எடுத்துடுவோம். இப்போ மொத்தமாக களை எடுக்கும்போது 20 ஆள் பிடிக்கும். இப்போ அதில் தான் ஒரு 10 ஆள் போதும். ஒரு 50 சென்ட் எடுக்கிறதுக்கு லைட்டாக களை சாரினா போதும், அந்தளவுக்கு தேவையில்லை. ஆட்களும் அளவும் குறையும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இது நல்ல ஈல்டும் கிடைக்கும் ஃபுல்லாக. இப்போ இந்த மாதிரி கேப் விட்டு நடும்போது என்ன ஆகும்னா நல்ல காத்தோட்டம் கிடைக்கும். மருந்து அடிக்கிறது, உரம் போடுறது எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லை. பூராமே ட்ரிப்பிள் யூஸ் பண்ணலாம். மண்ணெண்ணைக்கும் போது தான் தூரில் மண் உரம் போடணும், அதுக்கே உரம் தேவையில்லை. இப்போ 50 சென்ட் சப்போஸ் யூஸ் பண்ணுறோம்னா இப்போ காம்ப்ளெக்ஸு இல்லை டிஏபி அரை முடக்குள்ளே, அதோட சிஎம்எஸ் வந்து பார்த்திங்கன்னா 25 கிலோ போதும். மைக்ரோஃபுட் ஒரு 10 கிலோ, கூட சிவிடு வாலி இந்த மாதிரி போட்டிருந்தா 10 கிலோ போதும். வேப்பனாக்கு ஒரு 20 கிலோ கணக்கு யூஸ் பண்ணிக்கலாம். லீத்தல் குருணை மருந்து அந்த மாதிரி குளோரி கலந்த குருணை மருந்து வந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணால் ஒரு 5 கிலோ போதும். இல்லை ரீஜெண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம். பேயர் கம்பெனியில் போகிற ரீஜெண்ட் யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்டாலே போதும். பொட்டாசும் கியூமிக் யூஸ் பண்ணலாம். இப்போ பயோ பொட்டாசுன்னு ஃபுல்லாமே நுண்ணுயிர் பொட்டாஸ் வந்துருக்கு ஃபுல்லாகவே. ஐபிஎல்லில் போட்டுருவாங்க பொட்டாஸ் ஆக்டிவாக. அந்த மாதிரி போட்டால் உங்களுக்கு ஒரு 10 கிலோ வரைக்கும் யூஸ் பண்ணாலும் பயிரை ஒன்றும் பாதிக்காது. ஏன்னா நம்ம மண்ணில் ஏற்கனவே பொட்டாஸ் அதிகமாக இருக்கிற வாசி நீங்கள் அந்த மாதிரி பொட்டாஸ் யூஸ் பண்ணலாம். பொட்டாசுகளை குறைச்சிக்கிட்டு அமோனியம் சல்பேட் கொடுத்தா 25 கிலோ, பொட்டாஸ் கொடுத்தா 25 கிலோ போதும். அப்படி பொட்டாஸ் இல்லாத டயத்தில் ப்ரைஸ் கூட இருந்தால் நீங்கள் பொட்டாஸ் ஆக்டிவாக போடுங்க, மண்ணையும் பாதிக்காது. நுண்ணுயிர்னால வேர் வளர்ச்சி நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், எந்த கம்ப்ளைண்ட் வராது. வேறு ஏதாவது அந்த டீட்டெயில் இருந்தால் கத்தி நாற்றை பற்றியோ இல்லை ட்ரிப்பை பற்றியோ அது டீட்டெயில் இருந்தாலும் நீங்கள் ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
நடவும் ஒரு கம்ப்ளைண்ட் வராது ஃபுல்லாக. இப்போ நடவு நட்டது வந்து ஒரு 1 வீக்குள்ளே போல் பார்த்தீங்கன்னா ரெடாமில் கோல்டு இப்போ கரைச்சி விட்டால் ஒரு 250 கிராம் கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருந்தா கூட ஃபங்கி சைடு இந்த மாதிரி அழுகல் எதுவும் விழுகாது. அந்த மாதிரி கொடுத்துடலாம். ரெடாமில் கோல்டு யூஸ் பண்ணலாம். அது பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆல் 19 இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ 50 சென்ட் கொடுக்கணும்னா ஒரு 7 to 8 kilo all 19 கூட வந்து பொட்டாசியம் கியூமிக்கு ஒரு 1 கிலோ கொடுத்தா போதும். அதை மட்டும் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சரியாக போகும். இப்படி கத்திரி வெரைட்டி தேவைப்பட்டாலும் சரி, அதை சீடு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை ட்ரிப் ஹோஸ்க்கு தேவைப்பட்டாலும் சரி, வேறு இதை பற்றி டீட்டெயில் எதுனாலும் ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபோனில் தொடர்ந்து வீடியோ பார்த்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்னால தான் இந்த வீடியோ அதிகமாக போகும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. எதோ எதுக்கும் நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஏதோ லைக் கொடுக்குறோம். இந்த மாதிரி விவசாய சேனலுக்கும் கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எனக்காக கேட்கல, அடுத்து நான் இந்த சேனலை தொடர்ந்து செய்கிறதுக்கும் உங்களோட சப்போர்ட் தேவை. வேறு டீட்டெயில்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.